இலங்கையில் முதன் முறையாக ஏர்ஷிப் சேவையை ஆரம்பிக்கும் ஒப்பந்தத்தில் சர்வதேச ஏர்ஸ்பேஸ் நிறுவனத்தின் தொழில்நுட்ப ஆலோசகர் சுகரேவ் சர்ஜி நிக்கோலாவிச்சும் கிழக்கு மாகாண சுற்றுலா பணியகத்தின் தலைவர் ஆ மதனவாசனும் கைச்சாத்திட்டனர். இராணுவ ஜெனரல் அலெக்சாண்டர் டிமோஷென்கோ, அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
அப்படி வந்து கடந்த காலங்களில் பல தடவை பேச்சுவார்த்தைகள் முன்னெடுத்து ஏர் ஷிப்புன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அது வந்து இலங்கையிலே கிடையாது. ஹாட் ஏர் பலூன் இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. பட் இந்த பகுதியில் வந்து நிலாவெளி, அருகம்பே, பாசிகூடா இந்த பகுதிகளுக்கெல்லாம் சுற்றுலா பயணிகள் இலவாக செல்வதற்கு மட்டும் இல்லாமல் இதோட இயற்கையை ரசிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் அதிகமாக சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்க வளர்க்குறதுக்கு வந்து ஏர்ஷிப் அந்த கம்பெனியோட நாங்கள் நெகோஷியேட் பண்ணி ஜனவரி ஒன்றாந்தேதி ஆரம்பிக்கிறதுக்கான அக்ரிமெண்ட் வந்து இன்றைக்கி வந்து டூரிசம் பீரோவாலும் அவங்களால இன்றைக்கி சைன் வைக்கப்பட்டிருக்குது. அதனால் கிழக்கு மாகாணத்தை வந்து மற்ற மாகாணத்தவங்களும் ஒரு படி மேலே முன்னெடுத்து கொண்டு போகிறதுக்கான அனைத்து வேலை திட்டங்களும் நாங்கள் இன்றைக்கி முன்னெடுத்துட்ருக்கோம்.
ஜனவரி முதலாம் திகதியிலிருந்து இது ஆரம்பிக்கப்படும். திருகோணமலையிலிருந்து ஆரம்பிக்கப்படுகின்ற இந்த ஏர் பலூன் பாசிக்குடா, அருகம்பே போன்ற எல்லா இடங்களுக்குமே பயணிக்கக்கூடியதாக இருக்கும். இது சேஃப்டி எல்லாமே மிக உன்னதமாக இருக்கின்ற ஒன்று. ஆகையினால் எந்த இதுவுமே இருக்காது. வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு மகத்தான ஒரு அந்த எக்ஸ்பீரியன்ஸை அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கிழக்கு மாகாணத்தில் முதல் தடவை என்பதை விட இலங்கையிலே இது வந்து முதல் தடவையாக நாங்கள் அறிவித்து இருக்கின்றோம்.